எங்க பாஜகவுல திரும்பவும் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு புயல் வீச ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு ரொம்ப சாதகமான புயலா இல்ல எதிர்ப்பான புயலா தீபிகா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்ப்பான புயல்ல ஒரு சாதகமான குட்டி புயல். சரி, முழுக்க முழுக்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு டீகோட் பண்றேன். மிஸ் பண்ணிடாம லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ணாமலையை சார்ந்த முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. அண்ணாமலை அவர்களை வழக்கம் போல கேட்கறது தான். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு எனக்கான ஒரு ஆதரவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு என்கரேஜ்மெண்டா இருக்கும். ஸோ அண்ணாமலை அவர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, மோடி அவர்கள் அவர்கள் கிட்ட இந்த பாஜகவை சார்ந்த திராவிட பாஜகவினர் என்ன சொன்னாலும் நம்புறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அண்ணாமலை யாருன்னு மோடிக்கு தெரியும் தீபிகா, யார் எப்படி பேசினா நம்மளுக்கு கவலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க Annamalai plus Modi equal to strong அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட்ல போட்டுருங்க. இல்ல உங்களுக்கு எப்படி வருதோ நீங்க எப்படி வேணா போடலாம். நம்ம வீடியோஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. கன்ஃபார்மா ஷுவரா உங்க ஒரு ஒரு கமெண்ட்டையும் நான் படிச்சு உங்களுக்காக ஒரு ஹார்ட்டின் கண்டிப்பா நான் போடுவேன். சரி, வீடியோக்குள்ள போலாமா? மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போதைக்கு இப்போ இந்தியாவை திரும்பி பாக்குற அளவுக்கு ஒரு வெகு வளர்ச்சி அப்படிங்கிறது கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காரு. டெக்னாலஜி வைஸ்ல ஆகட்டும், அந்த ஜியோ அப்படிங்கிற ஒரு சிம் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் அதுல டேட்டான்றது ஃப்ரீயா கொடுத்தாரு. அந்த நேரத்துல வளர்ந்தவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்கச்சக்க பேர். நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது டோட்டலா சோசியலிசமாவே ஆயிடுச்சு. சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது அதிக அளவுல எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப தெரியாத விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாரும் இன்டர்நெட்ல கத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஈஸியான அக்சசபிலிட்டிக்கு இப்ப நம்ம வந்துட்டோம், கரெக்டா? சோ இது எல்லா ஃபெசிலிட்டிஸையும் மோஸ்ட்லி ஓரளவுக்கு ஒரு நல்ல பட்ஜெட்ல கொடுத்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் இல்லையா? இந்த ஒரு நேரத்தை இப்போ ராகுல் காந்தி அவருக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, ஜென்சி கிட்ஸ் எல்லாருமே இதுக்கப்புறம் மத்திய அரசாங்கத்துக்கு அப்போஸா எதிரா அவங்களுடைய அரசாங்கம் சரியில்லை, அவங்க செய்யற தவறுகள் என்ன அப்படிங்கறத சுட்டி காட்டி நீங்க பேச ஆரம்பிங்க. உங்களுடைய தலைமுறைகள் ரொம்ப ரொம்ப அதிகமா எல்லாரும் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை யூஸ் பண்றதுனால நீங்க எல்லாத்தையும் சொல்லி புரிய வைங்க, அவங்களுடைய அரசாங்கம் செய்யற தவறுகளை சுட்டி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி அவர் எப்படிங்க எப்படி பேசலாம் எப்படி பேசலாம் உண்மையா என்ன நடக்குது அப்படிங்கிறது ஜென்சி கிட்ஸ்க்கு தெரியாதா என்ன? நம்ம இந்த மாதிரி ஒரு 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 லைஃப் இருக்கும், நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜிஸ் டெவலப்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னா முக்கியமா இவருடைய ஆட்சி காலத்துலதான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியாதா என்ன? காங்கிரஸ் ஆண்டாங்க எத்தனையோ வருடங்களா, நம்ம எல்லாருமே வந்து எப்படி போயிட்டு இருந்தோமோ அப்படிதான் போயிட்டு இருந்தோம். பட் ஒரு டெக்னாலஜி வைஸ் இப்போ ஜிபேல இருந்து ஆரம்பிச்சு, போன்பேல இருந்து ஆரம்பிச்சு, யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு, நம்ம யூஸ் பண்ற யூடியூப் ஆகட்டும், இன்ஸ்டா ஆகட்டும், மத்த எல்லாமேங்க ஆயிரம் கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் ஆயிரம் நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது ஈக்குவலா இருக்கு இல்லையா? இந்த எல்லாமே வந்து ஒரு மாதிரி டெக்னாலஜி வைஸ் டெவலப் ஆனது இவரால தான். பட் அவரை டீஃப்ரேம் பண்ணணும் அப்படிங்கிறதே ஒரு நோக்கமா வச்சிருக்காங்கல்ல. இதே ஸ்ட்ராட்டஜி தான் அண்ணாமலைக்கும். என்ன பண்ணாலும் அவரால் ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஏ அண்ணாமலையாலாம் கிடையாது தெரியும்ல, அதெல்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு மனநிலை அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்கு. தமிழக பாஜக இந்த அளவுக்கு ஒரு வெற்றியை பார்த்திருக்கு, வளர்ச்சியை பார்த்திருக்கு அப்படின்னா இவர் தானே ரீசன். ஆனா இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல தெரியும்ல, அன்னைக்கும் வந்து கூட்டணியில அப்போ இருந்த ஸ்ட்ராட்டஜி வேற, அப்பயும் வந்து அவங்க பதினொன்றரை பர்சன்ட் பதினெட்டு பர்சன்டேஜ் அளவுக்கு இருந்தாங்க. இன்றைய காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் அதே தான், அதே மாதிரி தான் இருக்காங்க. என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுவும் இதுவும் ஒண்ணு கிடையாதுல்ல. அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரெண்டாயிரத்தி நாலுக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கும் டிஃப்ரென்ஸ் கிடையாதுல்ல, டிஃப்ரென்ஸ் அதிகமா இருக்குல்ல. அன்னைக்கு கூட்டணி தேமுதிக, அது வந்து முகம் அப்படின்னு பார்த்தா விஜயகாந்த் அவர்கள் முகம் வச்சுதான் என்டிஏ கூட்டணிக்கு அவ்வளவு ஓட்ஸ் அப்படிங்கிறது விழுது, பிஜேபி கொஞ்சம் வளர்ச்சி அடையுது. இன்னைக்கான முகம் வந்து முழுக்க முழுக்க அண்ணாமலை பாஜக அந்த முகத்தை வச்சுதான் இந்த கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. இந்த வெற்றி பாதையை நோக்கி கொண்டு போனது யாருன்னா அண்ணாமலை. அதை ஒத்துக்க மாட்டாங்க. சரி, ஓகே, அதெல்லாம் விடுங்க. இப்ப அவர் மாநில தலைவராகவே கிடையாது. அவர் அவருடைய சொந்த வாழ்க்கையினுடைய இதெல்லாம் வேணும் எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லி போயிட்டார். ஆனா பாஜக நடத்தப்படுற நடத்திட்டு இருக்கிற ஒரு ஒரு மீட்டிங்ஸ்ல இம்பார்ட்டன்ட் மீட்டிங்ஸ்ல அவர் கலந்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப கம்மியா இருக்கு, ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த ரேஷியோல இப்ப ரொம்ப ரீசெண்டா கும்பகோணத்துல பெரிய அளவுல பாஜக அணிப்பிரிவுகள் மாநாடு அப்படிங்கிறது நடக்குது. நிறைய முக்கிய நபர்கள் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இதுல அண்ணாமலை அவர்களுடைய கலந்து கலந்து இருக்க வேண்டிய விஷயம் அது இல்ல, அதுல அவர் வரல. அது ஒரு பெரிய ஏமாற்றம் யாருக்கு ஆகுதுன்னா அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் ஃபீல் பண்றாங்க. அவருடைய பாட்டு அங்க ஒளிபரப்பப்படுது, அதை கேட்டுட்டு அண்ணாமலை வந்துட்டாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இருக்காங்க, ஏமாற்றம் அடைகிறாங்க. இது வந்து ஒரு ரெண்டு சினாரியோவா பிரிச்சுக்கலாம். அவர் ஏன் வரலங்கிற ஒரு கோவம், இவர் இதனாலதான் வரல அப்படிங்கிற ஒரு ஆதரவு. இந்த இதுல அவர் உண்மையாவே ஏன் வந்திருக்க மாட்டாருங்கிற மூணாவது விஷயத்தையும் நான் சொல்றேன். சரி, ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிப்போம். அங்க இருந்த நபர்கள் எல்லாரும் சொல்றது என்ன தெரியுமா? அங்க அவருக்கு கரெக்டான அழைப்பு அப்படிங்கிறது கொடுத்துருந்தோம். தெளிவா போயிட்டு கூப்பிட்டுருக்காங்க. எல்லாத்தையும் எப்படி அவரை வந்து புரோட்டோகால்ஸ் படி கூப்பிடணுமோ கூப்பிட்டுருக்காங்க. முன்னாள் மாநில தலைவராக இருந்தாலும் அவருக்கான பேனர் அப்படிங்கிறது எங்கேயுமே விடல. எல்லா இடத்துலயும் பெரிய பெரிய கட் அவுட்ஸ் பேனர்ஸ் அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. அண்ட் ஸ்டேஜ்ல அந்த எல்லாரும் உட்கார அமரக்கூடிய அந்த இடத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேனர்லயும் அண்ணாமலை அவர்களுடைய முகம் அப்படிங்கிறது பெருசா இருக்கு. அடுத்ததா இது மட்டும் இல்லாம ஜன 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 ஜனங்களின் ஒருவன் அப்படிங்கிற இந்த ஒரு பாட்டு, அவருக்கான ஒரு பாட்டும் என்ன பண்ணுது, அந்த அரங்கத்துல ஒளிபரப்பப்படுது. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? ஏன் அண்ணாமலை வரல? இதுக்கு மேல வேற என்ன செஞ்சிருக்க முடியும்? அவரா ஏன் ஒதுங்குறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படியே கேள்வியா இருக்கட்டும். இதற்கான ஒரு பதிலா சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, ஏர்போர்ட்ல அவருக்கு வந்துட்டு பிளைட் அப்படிங்கிறது கேன்சல் ஆச்சு, சோ that அவரால் வர முடியல அப்படிங்கிற ஒரு ரீசன். அடுத்த கட்டமா அவருடைய ஆசை என்ன அப்படின்னா, உண்மையா டு பி பிராங்க் அவருடைய ஆசை என்ன, இந்த மாதிரி ஒரு கூட்டம் நம்மளுடைய கட்சி நமக்கான ஒரு அங்கீகாரத்தின் படியில இருக்கணுமே தவிர அது திராவிட கட்சிகளுடைய இயக்கத்தில் கூட இருக்கக்கூடாது. நம்ம பாஜகவினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நம்மளுடைய வளர்ச்சியா மட்டும்தான் இருக்கணும். என்னை விட்டுருந்தீங்கன்னா அந்த பதினெட்டு பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்துட்டு நான் தூக்கிட்டு போய் ஐம்பதுக்கு மேலே நிறுத்திருப்பேன், ஒன்னுத்துக்கு உருப்படாம பண்ணிட்டீங்கடா அப்படிங்கிற காண்டுல திராவிட கட்சிகளை தூக்கி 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 நிறுத்தி நம்ம அவங்கள முன்னாடி நிறுத்தி நம்ம பின்னாடி நின்று வேடிக்கை பாக்குற அளவுக்கு எனக்கு தெம்பு கிடையாது அப்படிங்கிறதுல மேபி அவர் புறக்கணிச்சிருக்கலாம். அடுத்ததா பாஜக அணிப்பிரிவுகளுடைய கோஆர்டினேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய கே டி ராகவன் அவர்களுக்கும் இவருக்கும் ஒரு பெரிய ஒரு வாய்க்கால் தகராறு மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிறது தெரியும். சோ இவர் வந்து ஒரு மாநில தலைவரா இருக்கும் பட்சத்துல அவரை வந்து ஒரு உறுப்பினரா கூட நீங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூரம் வச்சிடுறாரு. அவர் அந்த பிளேஸ்ல இருந்து இறங்குறாரு. அடுத்த நொடி என்ன பண்றாரு, நயினார் அவரை திரும்பவும் ஒரு பொறுப்புல உட்கார வைக்கிறாரு. அப்ப அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா எல்லாரும் வந்து வெறுக்கி வெறுக்கி கண்ணை திறந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. எப்போ அண்ணாமலை அவர்கள் அந்த சீட்டை விட்டு இறங்குவாரு, நம்ம எப்போ அங்க போய் உட்காருவோம், அப்ப எப்போ எல்லாருமே தூக்கிட்டு வந்து ஜாலியா அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிருக்கிறாங்க போல் இருக்குன்ற மாதிரி இவருக்கு இருக்குமா இருக்காதா? கே டி ராகவன் கூட திரும்பவும் இணைஞ்சு ஒரு போட்டோ எடுக்கணும், எல்லாம் பண்ணணும், எல்லாம் செய்யணும் அப்படின்னா இதை எல்லாரும் நம்ம கூட இருக்கிறவங்களே கலாய்ப்பாங்களே, ஐயோ நீ உத்தமா உத்தமன்லாம் நம்மளை பத்தி பேசிட்டு இருக்காங்க எல்லாரும், நம்ம திடுதிப்புன்னு பிடிக்காத ஒருத்தவனுக்கு போயிட்டு நம்ம கூட நின்று போட்டோ எல்லாம் எடுத்தா இன்னும் பேசும் பொருளா மாறிடுமே அப்படிங்கிறதுனாலையும் மேபி அவர் புறக்கணிச்சிருக்கலாம். It may be a reason, இதுவாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இவ்வளவு கிரைட்டீரியாஸை தாண்டி அவர் வரல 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 அப்படிங்கிறது ஒரு பெரும் குற்றச்சாட்டா மோடி அவர்கள் அமித்ஷா அவர்கள் கிட்டவும் போயிட்டு, இங்க பாருங்க டெல்லி பாஜக டெல்லி தலைமை இங்க பாருங்க முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லி நாங்க அவரை கூப்பிடுறோம், அவர் வரல அப்படிங்கிறத மக்களும் மீடியாஸும் பெரிய அளவுல எடுத்துட்டு போறாங்க, அவர் வேணும்னே புறக்கணிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கே டி ராகவனும் நயினார் அவர்களும் குற்றம் சாட்டப்பட்டதாகவும் அவர்கள் வந்து அண்ணாமலைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும், இதெல்லாம் ஒரு ரீசனா இருக்காது, எங்களுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துருச்சு, கன்ஃபார்மா இந்த எலெக்ஷன் டைம்ல இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்கள் இருக்கும் பட்சத்துல அண்ணாமலை அவர்களுடைய ஈடுபாடு அப்படிங்கிறது கட்சியில அதிக பங்கு அளிக்கும், அதுக்கு நாங்க கேரண்டி அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்களாம். சோ கூடிய விரைவில் எடப்பாடியார் அவர்கள் கூட இவர் கேம்பெயினுக்கு போலனாலும் நயினார் அவர்கள் கூட கண்டிப்பா சுற்றுப்பயணம் அப்படிங்கிறத மேற்கொள்ளுவாரு அப்படிங்கிற ஒரு கூடுதல் விவரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. பார்ப்போம், பொறுப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. இது கூட இப்ப கரு நாகராஜன் அவர்கள் இருக்கிறாரு இல்லையா, இவரு சில விஷயங்கள் அப்படிங்கிறத சொல்றாரு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்தை பத்தி கடந்த ஒரு ரெண்டு வாரங்களா அவ்வளவு அளவுக்கு ஒரு பெரிய பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு. என் ஒரு வழியா நம்ம எடப்பாடி அவர்கள் வருங்கால முதல்வர் அவர்கள் அங்க ஸ்பீச் எல்லாம் கொடுத்து முடிச்சு எல்லாத்தையுமே முடிச்சுட்டாரு. மக்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், ஆரவார இதுல இருக்காங்க. எப்படியோ பரவாயில்ல, இதுக்கு இப்பயாவது ஒரு எண்டு கார்டு போடுவாங்க நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி முடிக்கிறாரு. சோ ஹைப் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஏன் கொடுக்குறீங்க? நீங்க யாரு? நீங்க வந்து பாஜக, கரெக்டா? இப்போ நம்ம விசிகாவை திட்டுறோம்ல, நீங்க ஏன் திமுகவுக்கு ஹைப்பு கொடுக்குறீங்க? உங்க கட்சி விசிகா அப்படின்னு. அதே மாதிரி கூட்டணி கட்சி ஜெயிக்கணும் எல்லாம் கரெக்ட் தான், கூட்டணி தர்மம் எல்லாமே கரெக்ட் தான். பட் உங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கணும், உங்களை மக்கள் எப்படி நம்பணும் அப்படிங்கறத நீங்க பாக்கணும்ல. உங்க கூட இன்னொருத்தர நிக்கிறாரு அப்படிங்கும்போது அதிமுகவுக்கே அதுக்கு ஓட்டு போட்டு போயிருப்பாங்க, உங்களுக்கு ஏன் போட போறாங்க? கரெக்ட் தானேங்க? சோ இந்த மாதிரி இததான் வந்து அண்ணாமலை எதிர்க்கிறாரு. நம்ம கட்சிக்கான ப்ரிஃபரன்சஸ முதல்ல கொடுங்க. ஈவன் ஒரு மாநில தலைவரா இருக்கிற நயினார் அவர்கள் என்ன சொல்றாரு, நம்மளுக்கு வந்துட்டு எண்ணிக்கையெல்லாம் முக்கியம் கிடையாது, எண்ணம் தான் எப்பவுமே முக்கியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விடுறாரு. நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முக்கியம் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் நம்மளது இலக்கு அப்படிங்கிறாரு. இந்த இந்த வார்த்தைகள் தொண்டர்களை வந்து பாதிக்கும். என்னன்னா அண்ணாமலை இருந்த வரைக்கும் அவர் நம்ம எல்லாருக்கும் புகுத்தின விஷயங்கள் அப்படிங்கிறது டோட்டலா வேற இல்லையா? பாஜக ஒரு கட்சியா அப்படின்னு பார்த்தவர்கள் அண்ணாமலையை நம்பி பாஜகவும் ஒரு கட்சி அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்துல இவர்கள் மாற்றி மாற்றி வந்து மடைமாற்றம் செய்யும் காரணத்தினால தொண்டர்களுக்கு புரியல.
நிர்வாகிகளுக்கு புரியல, அவங்களால வந்து ஈஸியா மைண்ட்குள்ள கொண்டு வர முடியல, அது எப்ப புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. சோ இந்த நேரத்துல அண்ணாமலை அவர்களை நிறைய பேர் மிஸ் பண்றாங்க. ஐயோ இது இப்படி இருந்துச்சுல, அவர் இருந்தபோது நல்லா இருந்ததுல அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்றாங்க. புரியுதா? அது வந்து அவங்களுக்கு புரியுமா அப்படிங்கிறதும் தெரியல. இது கூட அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளரா, தீவிர ஆதரவாளரா இருந்த ஜானி ராஜா அவர்கள் கட்சி பொறுப்புல இருந்து நீக்கம் செய்யப்பட்டு அதிமுகவையும் மற்ற கட்சிகள்லாம் விமர்சனம் பண்ண காரணத்தினால கூடவே இருந்து நீ வேற வேலை எல்லாம் பாத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து தூக்கிட்டாங்க. இந்த விஷயங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் ஜானி ராஜா சும்மாலாம் சொல்லியிருக்க மாட்டாரு. அண்ணாமலையுடைய பார்வைக்கு காதுக்கு எட்டாமலா இருந்திருக்காரு. அவருடைய விருப்பது விருப்பத்தின்படி, அவருடைய ஒப்புதலின் படிதான் ஜானி ராஜா என்னவா இருந்தாலும் ஸ்டேட்மெண்ட்ஸ் விட்டுருக்க முடியும். விமர்சனம் பண்றாருன்னா அவர் அண்ணாமலைக்கு தெரிஞ்சுதான் அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் ரிலீஸ் பண்றாரு சில விஷயங்களை. அண்ணாமலை வந்து அவ்வளவு மோசமாலாம் இல்ல, இருக்க மாட்டாரு. அவர் அவரை பத்தி பேசும்போது எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து தான் கெட்டாலும் பரவாயில்ல மத்தவங்களும் கெட்டு போனோம், மத்தவங்க கெட்டாலும் பரவாயில்ல நம்மளும் கெட்டு போனோம் அப்படின்னு நினைக்கிற ஆள் கிடையாது. ஓகே, நியாயம் இதுவா, சரி ஓகே, இதான் இருந்த இருந்தா எல்லாருக்கும் நல்லதா, சரி ஓகே நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வர நபர் தான் அவரு. தன்மானமா நிக்கிற மனுஷன் அவரு. எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தணும்னு ஒரு விவஸ்தை இல்லையா அப்படிங்கிறது தான் அவருடைய ஆதரவாளரா எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாகவும் இருக்கு. கூடவே கேரளால லோக்கல் போர்டு எலெக்ஷன் அப்படிங்கிறது கூடிய விரைவில் நடக்க போகுது. தமிழகத்துல பாஜக ஒரு நாள் ஆளும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை விதைத்த அண்ணாமலை அவர்கள் மாதிரி கேரளாவில பாஜகவுடைய ஆட்சி ஒரு நாள் மாறும், வளரும், மலரும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்காங்க. இப்ப எப்படி பீகார்ல ஒரு ரொம்ப சின்ன பொண்ணு, ஒரு பாடகியா இருக்கிற பொண்ணு எலெக்ஷன்ல ஜெயிச்சு அவங்க எம்எல்ஏ ஆயிருக்கிறாங்களோ, அதே மாதிரி நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்கல இருந்து ஆரம்பிச்சு டெலிவரி ஒரு கேர்ளா ஒர்க் பண்ற ஒரு பொண்ணு, அவங்க பேர் வந்துட்டு ஸ்ருதி. சோ இவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க போட்டிடுறாங்க. போன எலெக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூறுக்கு எழுபத்தி ஏழு பர்சன்டேஜ் அளவுக்கு வேட்பாளர்கள் அப்படிங்கிறவங்க பாஜக தரப்புல இறக்கப்பட்டிருந்தாங்க. நூறுக்கு எழுபத்தி ஏழு பர்சன்டேஜ். அண்ட் இன்னைக்கான ஒரு இந்த அதாவது வரப்போற லோக்கல் பாடி எலெக்ஷன்ல நைன்டி பர்சன்ட் மேல வேட்பாளர்கள் அப்படிங்கிறவங்க பாஜகவை சார்ந்தவர்களா இருக்காங்க. பாஜகவுல இருந்து களம் இறங்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இவங்க இவ்வளவு ஸ்டேட்டஸ், அவங்க அவ்வளவு ஸ்டேட்டஸ் அப்படின்னு இல்லாம யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா உள்ள வந்து அவங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கறத மோடி அவர்களும் கூட இருக்கிற எல்லாருமே ப்ரூவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு செமையான வாழ்த்துக்கள் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ணாமலையை எல்லா சினாரியோலையும் மேட்ச் பண்றாங்க. அதுதான் முக்கியமா அண்ணாமலை அவர்களுடைய சிறப்பு அண்ட் பெருமையா நான் பாக்குறேன். நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறத நான் முன்னாடி சொன்ன மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.